நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பள்ளி மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி தாலி கட்டிய வாலிபர் மீது பாய்ந்த போக்சோ சட்டம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள முள்ளுக்குறிச்சி பகுதி வரகூர் கோம்பை பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம். இவருடைய மனைவி ஈஸ்வரி. இவர்களுடைய மகன் மகேந்திரன் முள்ளுக்குறிச்சியில் உள்ள ஒரு பூக்கடையில் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது அந்த வழியாக அரசு பள்ளிக்கு சென்று வந்த 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கும் மகேந்திரனுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே 2 வருடங்களுக்கு முன்பு மகேந்திரன் இதுபோன்று 2 பள்ளி மாணவிகளை ஆசை வார்த்தை கூறி கூட்டிச் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது காவல் நிலையத்தில் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி மகேந்திரனை அனுப்பி வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் 15 வயது கூட ஆகாத தன்னிடம் காதல் வசப்பட்ட பள்ளி மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி தாலி கட்டி திருமணம் செய்துள்ளார். இதை அறிந்த அந்த மாணவியின் பெற்றோர்கள் தனது மகளை ஏமாற்றி திருமணம் செய்த மகேந்திரன் மீது நாமக்கல் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் ஆயல்பட்டி காவல்துறையினர் மகேந்திரனை கைது செய்து ராசிபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் அந்த நபர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். News 21 செய்திகளுக்காக ஸ்ரீனிவாசன்.